வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். முடிவெய்திய முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பற்றி தமிழ் நாளேடு ஒன்று தொடர் கட்டுரைகளை வெளியிட்டு வருகிறது. அந்த கட்டுரையை எழுதுபவர் முதல்வர் ஜெயலலிதாவுடன் நெருக்கமாக இருந்த ஒரு பார்ப்பன சோதிடர். அவர்தான் முதலமைச்சருடைய சிந்தனையில் பல மூட நம்பிக்கைகளை திணித்திருக்கிறார் என்பதை அக்கட்டுரை தெளிவாக விளக்கி வருகிறது. விதிப்படி எல்லாம் நடக்கும் என்று சொல்லுகிறார்கள். பிறகு கிரகங்களுக்கு ஏற்றபடி நிலைமைகள் மாறும் என்று சொல்லுகிறார்கள். இந்த கிரகங்களின் பாதிப்புகளிலிருந்து விடுபடுவதற்கு பரிகாரம் வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். விதிப்படி என்று சொன்னால் என்ன விதி? நியூட்டன் விதியா? சர் சி.வி. ராமன் விதியா? இவைகளெல்லாம் அறிவியல் விதிகள். ஆனால் கடவுள் விதி என்று ஒரு விதியை சொல்லுகிறார்கள். இந்த விதிக்கு எந்த அறிவியல் அடிப்படையும் கிடையாது. சரி, விதிப்படி எல்லாம் நடக்கிறது என்று சொன்னால் கிரகங்களுக்கு அங்கே என்ன வேலை இருக்கிறது? கிரகங்கள் மாறுகிற போது மனிதர்களுக்கான வாழ்க்கை நிலைகளும் சூழல்களும் மாறுகிறது. அவருடைய எதிர்காலங்களை கிரகங்கள் தீர்மானிக்கிறது என்று சொல்கிறார்கள். இப்போது கிரகம் சக்தி வாய்ந்ததா, விதி சக்தி வாய்ந்ததா? இந்த கேள்விகளுக்கு விடை தேடும் போது இவைகளுக்கெல்லாம் பரிகாரங்கள் இருக்கிறது, பரிகாரங்கள் செய்தால் எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்கிறார்கள். அப்போது எல்லாவற்றையும் விட பரிகாரங்கள் சக்தி வாய்ந்ததா? இப்போது விதி சக்தியா, கிரகம் சக்தியா, பரிகாரம் சக்தியா? இவைகளெல்லாம் மனித மூளைகளை குழப்புகிற சிந்தனைகள். இந்த குழப்பங்களுக்கு உட்பட்டு விட்டால் மனிதன் எந்த தெளிவான சிந்தனையையும் எடுக்கவே முடியாது. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பல மூட நம்பிக்கைகளில் மூழ்கி பரிகாரங்களை தேடி போனதற்கு காரணம் இத்தகைய சோதிடர்கள்தான் என்பதை இந்த கட்டுரை உணர்த்துகிறது. எனவே அறிவியலுக்கு எதிரான இந்த ஆபத்தான மனிதர்களிடம் எல்லோரும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.